இங்கு தீயோரை கழுவேற்று எங்களையா, வந்து இல்லோரை நீலேற்று உங்களையா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்கடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம்.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, கலரா இருக்கும் பொண்ணை பார்த்தா கணக்கு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்
வணக்கம். என்னால ஒரு கையால தான் வணக்கம் சொல்ல முடியும்.
ஓ, ஒரு கையில போன் பிடிச்சிருக்கேன், என்னால ஒரு கையில. அடடா, இந்த அறுபது கூந்தல்களின் முகத்தை மறைக்கிறது வைஷ்ணவி. சரி, ஓகே. இன்றைக்கு என்ன விஷயம், நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து கொஞ்ச காலமே வந்து செல்ல குரல்களுக்கான தேடல் வந்து ஜூனியர் சூப்பர் சிங்கர் சொல்லி நடந்துட்டு இருக்கு. ஆஹ் பாத்தீங்கன்னு சொன்னா முதல்ல யாழ்ப்பாணத்துல நடந்தது, அதுக்கப்புறம் அப்படியே மன்னார் அப்படின்னு ஒவ்வொரு இடங்களும் நடந்தது. லாஸ்டா மன்னார்ல நடந்தது.
ம்
ஆஹ் இப்போ வந்து எங்கன்னு சொன்னா நெல்லியடியில் நடக்குது. இப்ப அதுக்கு தான் நாங்க இன்றைக்கு யா- நெல்லியடி யாழ் பீச்ல நடக்குது.
நெல்லியடி யாழ் பீச்ல நடந்தது.
அதுக்கு தான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம். இப்ப நிறைய பேர் வந்திருக்காங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஆஹ் எந்த மாதிரி அஹ் எல்லாரும் பாட போறாங்க, எப்படி இருக்க போகுது அப்படின்னு எங்களுக்குமே தெரியல. சரி, ஓகே, நாங்களும் உள்ள போயிட்டு பார்ப்போம். அவங்க எல்லாரோடையும் கதைச்சு ம்
எடுப்போம். நிறைய நேரம் வெயிலுக்குள்ள நின்று வந்து நிக்காம உள்ளுக்குள்ள போய் எப்படி பாடுறாங்க அப்படிங்கறத உள்ள போய் பார்ப்போம். ஏன்னா எல்லா இடமும் நிறைய நிறைய திறமை உள்ள ஆட்கள் எல்லாம் இருக்கணும்.
ஓகே, அப்படியே இந்த
அதே மாதிரி இன்னைக்கு இங்க இந்த மாதிரி திறமையோட இருக்கிறாங்கள பார்க்க போறோம். வாங்க போவோம். இப்ப.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி, ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்கடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
வணக்கம் தம்பி, உங்களோட பேர் என்ன, எங்கேருந்து வாரீங்கள்?
வணக்கம் அக்கா. இந்த பேர் வந்து ரூபன் ஆனந்த். நான் வந்து உடுப்பட்டிலேருந்து வரேன்.
சரி, ஓகே. பாட்டெல்லாம் பாடிட்டீங்களானே?
ஓ, பாரு,
என்ன சொல்லியிருந்த ஜட்ஜஸ்?
வாட்ஸ்அப்புக்கு ரிசல்ட் அனுப்புவோம்னு சொல்லியிருந்தது, நல்லா இருந்தேன்னு சொல்லியிருந்தது.
சரி, ஓகே. இதுக்கு முதல்ல எங்கேயாச்சும் பாடி இருக்கிறீங்களா?
இப்படி போட்டிக்கு பார்ட்டிசிபேட் பண்ணல, ஸ்கூலால் மற்ற ஊருக்கு அப்படி பாடி.
சரி, உங்களுக்கு என்னத்துக்காக இசை பிடிக்கும்? எதுக்காக அதுக்கு வந்து நீங்க? ஏதாவது காரணம் இருக்கா இல்ல?
அது ரியலாகவே பாட்டுன்னா பிடிக்கும்.
ம்
பாட்டு பாடணும் அந்த நிறைய பேர்ட்டு அந்த கொமெண்ட்ஸாலே கொஞ்சம் பிடிக்கும்.
ஆ வீட்டுல பாடுவாங்களா யாராச்சும்?
ஓ, வீட்டில் அப்பாக்கள் அக்காக்கள் எல்லாருமே பாடுங்க.
சரி, ஓகே. இப்ப நீங்க உள்ளுக்குள்ள பாடி இருந்தீங்களா? எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
ஓ, நிலா காய்கின்றது, நேரம் தேய்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. இந்த கைகள் மட்டும் உன்னை தீண்டும். காற்று வீசும் வெயில் காயம் காயம், அதில் மாற்றம் ஏதுமில்லையே. ஆவானும் மண்ணும் நம்மை வாழச் சொல்லும், அந்த வாழ்த்து மோயவில்லை. என்றென்றும் வானில் நிலா காய்கின்றது, நேரம் தேய்கின்றது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும்.
நல்லபடியா பாடியிருந்த நீங்கள்.
Thanks.
கிளாஸுக்கு எங்கேயாச்சும் போற நீங்களா இந்த மாதிரி?
இல்லை, மியூசிக் கிளாஸுக்கு போகிறது இல்லை. ஸ்கூலில் ஏழில் மியூசிக் தான் படிக்கிறேன்.
ம். அப்ப வீட்டுல என்ன மாதிரி ப்ராக்டிஸ் பண்ற நீங்க? அக்கா எல்லாம் சொல்லி தருவாவா, அப்பா எல்லாரும் இல்ல?
இல்லை, இப்போ ஒரு கிளாஸ் ஒன்று போனேன், ஐடி கிளாஸ் உண்டு. அங்கேயே நான் அந்த டிபி கிளாஸ் அளவு போனேன். அங்கே வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறேன் நான். அங்கே தான் ப்ராக்டிஸே பண்ணேன் நான். இதுக்கும் அங்கே தான் ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ம்.
அங்கே வந்து எல்லா வசதியும் ஏற்படுத்தி தந்தது. இப்போ அங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. எனக்கு இங்கே பாடக்கூடியமாக இருந்தது. வீட்டை ப்ராக்டிஸ் பண்ணல.
ம்.
வீட்டை அக்கா அந்த பிள்ளை இருக்கிறபடியா, பிள்ளை அலமண்டோடையா வீட்டை ப்ராக்டிஸ் பண்ணல. இங்கே வந்தான்னு பாருங்க.
சரி, உங்களுக்கு பெரிய ஒரு ஆளா வந்ததுக்கு பிறகு என்னவா வேற ஆசை உங்களுக்கு?
எனக்கு அம்பிஷன் அண்டு பெருசாக ஒன்றும் இல்லை.
சரி, இப்ப உங்களுக்கு பாட்டு தானா இல்ல வேற ஏதாவது இல்லையா விருப்பம் இருக்கு?
இல்லை, ஏன்னா மியூசிக் லெக்சரர் அவர் ஒன்று பண்ண ஆசை அதானே.
சரி, உங்களோட ஆசை கட்டாயம் நிறைவேறணும், சரிதானே?
Thanks.
நல்லபடியா பாடுறீங்க. இப்ப இதுல வின் பண்ணா ஒரு தொகை காசு தருவினோம் அப்படின்னு சொல்லிக்கணும். அந்த பணத்தை என்ன செய்யணும்னு உங்களுக்கு விருப்பம்?
அது அப்பாவுக்கு ஒரு பைக் எடுத்து கொடுக்கணும். அதுதான் அதான். சரி, ஓ
சரி, ஓகே, கட்டாயம் எடுத்து கொடுக்கணும், சரிதானே? வின் பண்ணணும். எங்களுடைய வாழ்த்துக்கள், சரிதானே?
thanks.
நல்லபடியா பயிற்சி எடுக்கணும், வீட்டை கேட்டு அதுக்கான கிளாஸுக்கெல்லாம் போய் வடிவா எடுக்கணும், சரிதானே?
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே.
வணக்கம், நான் சத்யசீலன் தனலக்கியா. நான் அச்சுவேலியிலேருந்து வாரேன்.
சரி, உங்களோட வயசு என்ன?
பதினாலு.
பதினாலு. சரி, பாட்டு பாடிட்டீங்களா இல்லை இனித்தானா?
நான் பாடிட்டேன்.
பாடிட்டீங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க ஜட்ஜஸ்?
செலக்ட்னு தான் சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. இப்ப இதுக்கு எவ்வளவு நாள் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க இந்த போட்டிக்கு?
ஒன் மந்த்தாக ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ஓகே ஓகே. யார் சொல்லி தரது உங்களுக்கு? இல்ல கிளாஸுக்கு போறீங்களா இங்க?
கிளாஸுக்கு போறையில ஃபோனில் பார்த்து பார்த்து வீட்டை இருக்கிற அப்பா அம்மா அப்படி சொல்லி தரவங்க.
ஓகே. உங்களுக்கு பெரிய ஒரு அளவுல சப்போர்ட் பண்றது அப்படின்னா யார் வீட்டுல?
அப்பா மியூசிக்கில் அப்பா.
ஆஹ் அப்ப பாடுவாரா?
அப்பா அப்பாட அப்பாவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பட் அப்பா என்னல இறங்கிட்டாரு.
சரி, ஓகே. பிள்ளைய ஒரு மியூசிக் நல்ல பெரிய ஒரு அளவாக்க மாட்டேன். உங்களோட கனவு என்னவா இருக்குது?
ஒரு சிங்கர் ஆகணும்னு தான்.
அதுதான் ஆசையா இருக்கு. சரி, உங்களோட ஆசை நிறைவேறணும் கட்டாயம். சரிதானே? இப்ப கிளாஸுக்கெல்லாம் போறது இல்லை தானே நீங்க? இன்னும் கிளாஸுக்கெல்லாம் போய் நல்லபடியா பயிற்சி எடுக்கணும்.
ஆ ஆ
அப்பதான் நிறைய பேர் வரணும் தானே? நிறைய பேர் எல்லாருமே பயிற்சிக்கு போய் தான் வருவினோம். அப்ப நாங்க கிளாஸுக்கெல்லாம் போகாம போக கூடாது தானே?
ஆ
நீங்களும் போயிட்டு வரணும். இப்ப இங்க இவ்வளவு போட்டியாளர்கள் வந்திருக்கணும் தானே? இதுல செலக்ட் பண்ற ஆட்களுக்கு ஒரு தொகை பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கணும்.
ம்
அது நீங்க என்ன செய்வீங்க உங்களுக்கு கிடைச்சதுண்டா?
மேலும் மேலும் மியூசிக் துறைக்கு யூஸ் பண்ணுவேன்.
சரி, நல்ல விஷயம். நல்லா கதைக்கிறீங்க, நல்லா பாடுறீங்க. எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா இப்ப?
சந்தித்தோமே கனாக்களில் சில முறையா பல முறையா, அந்திவானில் உலாவினோம் அது உனக்கு நினைவில்லையா? இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே, இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே, உதிரட்டுமே உடலின் திரை அதுதான் இனி நிலாவின் கரை கரை, அனல் மேலே பனித்துளி அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழைத்துளி இவைதானே இவளினி. Thank you.
ம், நல்லபடியா பாடி இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பா போடும். உங்களுடைய கனவு நிறைவேறணும் என்றது எங்களுடைய வாழ்த்துக்கள். சரிதானே?
Thank you.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
வணக்கம், எனது பெயர் சந்தோஷ். நான் அளவடியிலிருந்து வாரேன். எனது வயசு பதிமூன்று.
எத்தனை வயசு உங்களுக்கு? ஆஹ் அப்ப பெரிய ஆளா வந்து யார மாதிரி சந்தோஷ் நாராயணன் வேற போறீங்களா? அதுக்கு அப்படி பேர் வச்சவங்க இல்லையா?
இல்லை,
பெரிய ஆளா வந்து என்ன வேற ஆசை உங்களுக்கு?
இன்ஜினியர்.
இன்ஜினியரா? அவ பாட்டு எல்லாம் இல்லையா?
பாட்டும் படிப்பேன்.
சரி, ஓகே. இப்ப உள்ள போய் பாடிட்டு வந்தீங்களா? என்ன சொல்லியிருந்தவங்க ஜட்ஜஸ்?
ஓ ஜட்ஜஸ் சொன்னவ வாய்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. கொஞ்சம் ஸ்லோவாக படிக்கிட்டான், மற்ற செலக்ட் ஆகும்லாம் சொன்னார்.
சரி, ஓகே. பாடியிருந்த நீங்களாம் பயமா எல்லாமே இல்லையா உங்களுக்கு உள்ளுக்குள்ள பாடு?
இல்லை,
இல்ல. ஏன் இதுக்கு முதல் பாடி இருக்கிறீங்களா எங்கேயாச்சும்?
சும்மா வீடு வீட்டை வரணும்.
அம்மா பேச மாட்டா வீட்டை பாடி கொண்டு திரியிறதுக்கு?
இல்லை,
சரி, யார் உங்களுக்கு சொல்லி தரது வீட்டுல, அம்மாவா அப்பாவா?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் சொல்லி தெரியணும். சரி, எங்களுக்காக உங்களோட செல்ல குரல்ல ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா? ம்.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசதீர பாட்டு நீ, உன்னை நினைச்ச நூறுகளை போடி, சோகத்தில் ஒன்னுன் வழக்கல தாடி, கெத்து காட்டிட்டு அலோரனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே, நிஜமான செஞ்ச பாவம் அதுதான் உன் மேல விதைச்ச பாசம், நிழலும் முன்னால காணும், அதுக்கும் அம்மாடி புதுசா கோவம், பாலே எங்க தேரல பாயாசம் கேக்குதா, காத்தே எங்க வீசல, காத்தாடி கேக்குதா, உன் மேல குத்தம் இல்ல, நீ ஒன்னும் நானும் இல்ல, மொழி.
வடிவா வீட்டை இருந்து வடிவா அம்மா அப்பா சொல்றதை கேட்டு வடிவா பயிற்சி எடுத்துட்டு வரணும், சரிதானே?
ஓ,
ம். அக்கான வாழ்த்துக்கள்.
thank you.
ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவிலே அவன் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே.
ஹாய் தம்பி, உங்களோட பேர் என்ன?
வரலட்சுமி.
எத்தனை வயசு உங்களுக்கு?
ஏழு.
ஏழு வயசா? ஓகே. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
யாமணிப்பா சோதி மெம்பர்.
ஓகே. இங்க பாட்டு நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்லி உங்களை யார் கூட்டிட்டு வந்தது? யாரோட வந்து நீங்க இங்க?
அப்பாவோட.
அப்பாவோடையா? ஓகே. உள்ள வடிவா பாட்டு பாடுனீங்க, சரியா? ஓகே. எங்களுக்கு ஒரு குட்டி பாட்டு ஒன்று பாடி காட்டுறீங்களா? ஒரு ரெண்டு லைன் பாடுறீங்களா? ஓகே, பாடி காட்டுங்க.
என்ன பாட்டு?
இல்ல, அது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு பாடுங்க.
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை காட்டறியோமே. ஆ தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கு ஓர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கு ஓர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறிவாயோ முருகா, உன் கருணை இல்லையோ. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
உங்களுக்கு வின் பண்ணணும்னு எங்க அக்கான வாழ்த்துக்கள். சரிதானே?
சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஹாய் தம்பி.
ஹாய்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சரி சரி அரஞ்சாவது கேஸ்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
பன்னெண்டு.
ஓகே, இப்போ வடிவா பாடிட்டு வந்துட்டீங்கல்ல, ஜட்ஜஸ் என்ன சொன்னாங்க?
ஓ பாடுறீங்க, ஆனால் கொஞ்சம் காணாம.
ஆ ஓகே, சரி ஓகே. அப்போ கிளாஸ் ஏதாவது போறீங்களா? மியூசிக் கிளாஸ் எல்லாம்?
இல்லை, வீட்டில் இருந்து தான் ப்ராக்டிஸ் எடுக்கிறேன்.
சரி ஓகே. அப்போ உங்களோட குரல்ல ஒரு எங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க.
ஒரு கூட்டுக்கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இது தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
சரி ஓகே. இப்போ இதுல வின் பண்ணா ஒரு தொகை பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க தானே?
ஓ
ஓகே, அதை என்ன செய்ய போறீங்க?
என்ன அந்த காசை வச்சு வாகனம் ஒன்று எடுக்கணும். அந்த காசு
வாகனம் எடுக்க போறீங்களா? என்ன வாகனம் எடுக்க போறீங்க?
கார் கார்.
ஆ கார் எடுக்க போறீங்களா? ஆ சரி சரி. அப்ப அப்பா கார்ல வச்சு ஓட்டிட்டு போகணும் நீங்க, அப்படியா?
ம்
சரி ஓகே ஓகே. வடிவா பாடுங்க, இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ம் ம் நன்றி.
வின் பண்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இங்கு பேயோரை கழுவேற்று என் வேலையா, வந்து எல்லோரை நீலேற்று பொன்வேலையா, கண்டு கொள்ளாரை நீ மாற்று பொன்வேலையா, கொண்டு செய்வோரை தினம் காக்கும் செவ்வேலையா, எங்கு பார்த்தாலும் உன் உருவம் தான் வேலையா, எது நடந்தாலும் உன்னாலே தான் முருகையா, தேவர் குலம் காத்த சிறு பிள்ளை நீதானையா, இங்கு உனக்கில்லை வேறாரும் ஈடு ஐயா. ஹரோ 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 ஹரோ
வணக்கம், நான் வர்ஷா கங்காதரன், வடமராட்சி வதிரியிலிருந்து வாரேன். நான் இப்போ கிரேட் டென் படிக்கிறேன், ஜே மெத்தடிஸ்ட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில்.
சரி, ஓகே. எத்தனை காலமா பா பாடுறீங்க நீங்க?
நான் பாடுறது சின்னதுலேருந்தே தொடங்கிட்டேன்.
ம்.
வீட்டில் அம்மா அப்பா ரெண்டு பேருமே பாடுவேன். அப்போ வீட்டில் சும்மா ஹம் பண்ணி ஹம் பண்ணி அப்புறம் தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன் நான் வடிவாக பாடுறேன்னு. அதுக்கப்புறம் மியூசிக் கிளாஸஸ் அது மாதிரி விட்டு சும்மா நார்மலாக இருந்த திறமை அப்படி கொஞ்சம் வெளியில் கொண்டு வந்திருக்கேன்.
சரி, ஓகே. உங்களுக்கு பெரிய ஆளா வந்து என்ன வேற ஆசை உங்களுக்கு?
எனக்கு பயோ படித்து கைனகாலஜிஸ்டாக வரணும். அதோட இது சப்பா செஞ்சு கொண்டே இருக்கணும், மியூசிக்கை விடக்கூடாது தான் இருக்கிறேன்.
சரி, ஓகே. ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா எங்களுக்காக?
உன் கழுத்தில் மாலையிட உன் இரண்டு தோள தொட என்னத்தவோ செஞ்சேனோயே மாமா, வண்ணக்கிளி கைய தொட சின்ன சின்ன கோலமிட உள்ள மட்டும் ஓவளே நானே, உள்ள மட்டும் ஓவளே நானே. சீடு பழகா மஞ்சச்சவ பழகா கள்ளச்சீரை பழகா மரகமனம் கூடதில்லையே. இப்படி ஜட்ஜஸ் நல்ல சப்போர்ட்டிவாக பேசினாங்க.
ஜட்ஜஸ் எல்லாம் என்ன மாதிரி?
இது புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இது மாதிரி நடந்ததே இல்லை இங்கே. நல்லா இருந்துச்சு. Thank you இங்கே நடத்தின ஆர்கனைசேஷன்ஸுக்கு.
ஹாய் தங்க, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
ஷாலினி.
எத்தனை வயசு உங்களுக்கு?
பதினஞ்சு.
ஓகே, எங்க படிக்கிறீங்க?
வல்வை மகளிர்.
ஓகே, இப்போ இங்க ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி.
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி வந்தவங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்தவங்களா இங்க?
வரையில் அவங்க சொல்லி தான் தெரியும்.
ஆ ஓகே, சரி. இப்போ என்னென்ன பாட்டு இங்க பாடுறதுக்காக ரெடி ஆகி வந்த நீங்க?
குயில் பாட்டு, ஓ சொல்றியா மாமா, மற்றது அப்பா உங்க மடியில்.
ம் ம் ஓகே, எத்தனை நாளா அந்த பாட்டெலாம் ப்ராக்டிஸ் பண்ண நீங்க?
ப்ராக்டிஸ் பண்ணல, ஓ
பண்ண இல்லை, ஆல்ரெடி தெரியும். அப்போ நீங்க தொடர்ந்து பாடுறீங்களா வீட்டை? எத்தனை வயசுல இருந்து பாடிட்டு இருக்கிறீங்க?
வீட்டை எட்டு வயசு. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே, இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு அன்பு பொங்கவோ, குயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம்.
ஓகேம்மா, வடிவா பாடியிருந்தீங்க. ஓகே, சரி, ஓகே. இனி வடிவா பாடுறதுக்கு வாழ்த்துக்கள். Okay, thank you.
வணக்கம், என்ற பெயர் வந்து நிலாவளி. நாங்கள் மந்தியிலேருந்து வாரோம்.
சரி, ஓகே. எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு பதினாறு.
பதினாறு. நல்லபடியா பாடியிருந்தீங்க உள்ளுக்குள்ள.
ம்
அஹ் இதுக்கு முதல்ல எங்கேயாவது கிளாஸுக்கு போறீங்களா?
கிளாஸுக்கு போனேன். போட்டின்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி, இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
நல்ல சந்தோஷம் எனக்கு.
சரி, ஓகே. எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா? ம்.
மேகதூதம் பாட வேண்டும், மேனி மீது சாரல் வேண்டும், காளிதாசன் காண வேண்டும், வானவில் வரும் வாழ்வில் மீண்டும், காணல் ஆகுமோ காரிகை கனவு, தாகம் தேர்க்குமோ கோடை நிலவு.
அஹ் சரி, ஓகே. இப்ப இதுல நீங்க வின் பண்ணினா ஒரு தொகை பணம் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிங்கன்னா அதை என்ன செய்ய போறீங்க நீங்க?
அம்மா அப்பாட்ட கொடுத்து.
சரி, அவங்க தானே இவ்வளவு தூரம் உங்களுக்கு கூட்டிட்டு வந்தவங்க என்ன, அப்ப அவங்களுக்கு தானே கொடுக்கணும்.
ம்
சரி, ஓகே. நீங்க வின் பண்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். சரிதானே?
thank you.
சரி, ஓகே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பர் சிங்கர் செல்ல குரலுக்கான தேடல் வந்து நெல்லியடியில் நடந்திருந்தது.
ம்
உண்மைக்குமே நிறைய பேர் வந்து ரொம்ப வடிவா அழகா பாடு பாடியிருந்தாங்க. அவங்களே நாங்க கழிச்சு எடுத்திருக்கிறோம். அதே நீங்க பார்த்துருப்பீங்க இப்ப.
அதுலயும் முக்கியமா ஒன்று சொல்லணும் என்னன்னா, இப்ப யாழ்ப்பாணம் நிறைய இடங்கள்ல நடந்து கொண்டிருந்தது.
ம்.
அதுல எல்லாம் பங்கு பெற முடியாத ஆட்கள் கூட இந்தந்த இடங்கள்ல நடக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு வந்து பங்கு பெறக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி இன்றைக்கு வந்தாக்கள் நிறைய பேரை வந்திருந்தவியல். கல்வியங்காடும் சரி, மானிப்பாய், இப்படி இப்படி நிறைய இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து வந்து இங்க பாடிக்கொண்டிருக்கணும். அவை சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது எங்களை மாதிரி இன்னும் திறமையோடு இருக்கக்கூடிய ஆட்களை வெளிக்கொணரக்கூடிய மாதிரி ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
அது மட்டும் இல்லாம ஜட்ஜஸுமே வந்து கொஞ்சம் பயம் இல்லாம வடிவா கதைக்கிறாங்க, அதனால எங்களுக்கு அப்படியே பாட முடியுது அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இன்னும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து நடந்தா இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து பாட நிறைய வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதே சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த காணொலி பார்த்துட்டு இருக்க நீங்களும் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க.
ம்
முடிவுண்டா அவங்களும் வந்து அடுத்தடுத்த போட்டிகள் நடக்கிற இடங்கள் வந்து நாங்கள் கட்டாயமாக உங்களுக்கு அறிவிப்போம். அந்த இடங்களை வந்து நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொலியும் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் ஒரு அருமையான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்,
நான் உங்கள் வைஷு.
நான் உங்கள் சுபி.